தருமபுரி அருகே நடைபெற்ற கல்லூரி அளவிலான இளையோர் கலை திருவிழாவில் தருமபுரியைச் சேர்ந்த தனியார் பாராமெடிக்கல் கல்லூரி மாணவிகள் முதலிடத்தை பிடித்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். தருமபுரி மாவட்டத்தில் இயங்கி வரும் நேரு யுவகேந்திரா சார்பில் கல்லூரி அளவிலான இளையோர் கலை விழா நேற்று முன்தினம் மட்லாம்பட்டியில் அமைந்துள்ள அரசு சட்டக்கல்லூரியில் நடைபெற்றது. இந்த கலை திருவிழாவில் 48 கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவிகள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கோலாட்டம், தப்பாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட கிராமிய கலை நிகழ்ச்சிகள் மூலம் மாணவிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் தனியார் பாராமெடிக்கல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவிகள் இயற்கை சீர்கேடு, புகைப்பிடித்தல், மது அருந்துதல், விவசாயத்தை காப்போம் மற்றும் கோயில் தொடர்பான திருவிழா பாடல்களுக்கு நடனமாடி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு நேரு யுவகேந்திரா மண்டல செயலாளர் பிரேம் பாரத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் KP Anbazhagan, Pappireddipatti சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி, அரூர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், மாவட்ட விளையாட்டு அலுவலர் சாந்தி ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகள் ஜோசன் பின் சுகந்தி, சந்தியா, அனிதா, தீபா, வினோஸ்ரீ, புஷ்பாஸ்ரீ, நந்தினி, ஆஷிகா, துர்கா, வெண்மதி, கௌசல்யா உள்ளிட்டோருக்கு சான்றிதழ், நினைவு பரிசு மற்றும் காசோலைகள் வழங்கப்பட்டன.